சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கனகத்திரளே போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை ஆவினுக்கு அருங்கலம் அருணஞ்சு ஆடுதல் கோவினுக்கு அருங்கலம் கோட்டம் இல்லது நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. எல்லாம் வல்ல ஞானமே வடிவாகிய ஞான நடராஜ பெருமானுடைய திருவடி வணங்கி திருக்கைலாய பரம்பரை திருவாடு ஆதீன ஆதீன கூர்ம அனுசாயம திருவடி போற்றி வணங்கி நாமெல்லாம் இன்றைய தினத்திலே கள்ளக்குறிச்சியிலே மையத்திலே என்ற 8வது தொகுப்பு தொடக்க விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது நமது ஏகேடி மெட்ரிக் பள்ளி ஆடிட்டோரியம் இந்த இடத்தையெல்லாம் நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். நாமெல்லாம் இந்த இடத்தை கொடுத்தவர்களுக்கு நம்மெல்லாம் வாழ்த்துக்களை நாமெல்லாம் தெரிவித்துக் கொள்கிறோம். நாமெல்லாம் மனித பிறவி எடுத்திருக்கிறோம். இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ என்று சொல்வது போல அடுத்த பிறவியில் நம்ம எப்படி இருப்போம் என்று நமக்கே தெரியாது. பனித்த உருவம் கொவை செவ்வாய்க்கும் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியிற் பால் வெந்நீர் இனித்த முடி எடுத்த பொற்பாதம் காணப்பட்டால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தை என்று திருநாவுக்கரசு சுவாமி அருமையாக பாடியிருக்கிறார். அரிது அரிது மானிடராக பிறத்தல் அரிது, அது கோன் குருடு செவிடு நீக்கி மருடு நீக்கி பிறத்தல் அரிது என்று சொல்வது போல இந்த மனித பிறவி நமக்கு கிடைத்திருக்கிறதுக்கு நாமெல்லாம் எத்தனையோ பிறவி நம்ம பிறந்து பிறந்து நாம் இழைத்திருக்கிறோம். அதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இதோ மனிதனாக பிறந்து விட்டோம், நாம மட்டும்தான் மனிதன் பிறந்தோம், மற்ற உயிர்கள்லாம் அப்படியே இருக்கும்னு இல்லை. எல்லா உயிர்களும் ஒரு நாளைக்கு மனிதனாக பிறக்க போகும். மற்ற உயிர்களெல்லாம் நாமெல்லாம் பார்க்கிறோம். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராய் முனிவராய் தேவராய் செல்லார் என்றாய் தாவர சங்கமத்தில் எல்லா பிறப்பும் பிறந்து எத்தனையோ பிறப்புகள் நாம் பிறந்து பிறந்து இழைத்திருக்கிறோம்.
ஏன் நாம் மீண்டும் மீண்டும் நாம் பிறக்கிறோம்? எல்லாம் நம்முடைய வினைதான் காரணம். நாம தான் வினை செய்கிறோம். நாம் என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு திருப்பி வரும் என்று வள்ளுவரே சொல்கிறார். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யும் தமக்குன்னா பிற்பகல் தாமே வரும். நம்ம புண்ணியத்தை செய்தாலும் சரி, பாவத்தை செய்தாலும் சரி, அது நமக்கே தான் திரும்பி வரும், வேற எங்கேயும் போகாது. அதனால நம்ம புண்ணியத்தையாவது நாம் செய்யணும். பாவத்தை நம்மெல்லாம் தீய சொற்களை சொல்வது பாவம், பிற உயிர்களை கொல்வது பாவம், அந்த உயிர்களை கொன்று தின்பது பாவம், இதெல்லாம் எல்லாமே பாவம் தான். நமக்கு அறிவு வளர்ச்சி அடைய வேண்டும். இறைவன் பேரறிவாளன், நாமெல்லாம் சிற்றறிவுடைய அவன் அறிவிக்க அறிவிக்க தான் நமக்கு இந்த அறிவு வளரும். அறிவு நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளர்ந்து வருகிறது. முழுமையான அறிவு இல்லை. ஞானசம்பந்த பெருமானுக்கு முழுமையான அறிவு கிடைத்து விட்டது. என்ன அது பள்ளிக்கூடம் போகலை, பாடம் படிக்கலை, பாடம் படிக்காமலே பள்ளிக்கூடம் போகாமலே 3 வயது குழந்தை இந்த ஞானம் இந்த உமையம்மையை ஞானப்பால் கொடுத்தவன அந்த திருமுறைகள்லாம் பாடியது. இந்த 3 திருமுறைகள் நமக்கு கிடைத்தது இந்த ஞானசம்பந்த பெருமான் மூலம். அதுபோல மெய்கண்டாரும் 2 வயதில் ஞானத்தை பெற்றார். அவர் நமக்கு சிவஞான போதத்தை தந்து அருளினார். இந்த சிவஞான போதத்தெல்லாம் நாமெல்லாம் படிக்க வேண்டும். இந்த உலகம் தோன்றி நின்று அழியக்கூடியது என்று முதல் சூத்திரத்தை சொல்லுகிறார். இதெல்லாம் நம்ம படித்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அறிவை நம்ம வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த பெற்றுள்ள அறிவினால் என்ன பயன்? நாம் இன்னைக்கு பாருங்க சண்டை போட்டுக் கொள்கிறோம். இந்த உலக நாடுகள்லாம் ஒவ்வொரு நாடுகள்லாம் இஸ்ரேலு காசா எல்லாம் சண்டை போட்டுக் கொள்ளுது. என்ன காரணம்? அறிவு இல்லை, முழுமையான அறிவு எனக்கு இல்லை. அறிவுனா மற்ற உயிர்களை கொல்லலாமா? எத்தனையோ போரில் போட்டு குண்டை போட்டு வீசி தாக்குறோம். இதெல்லாம் செய்யணுமா? அறிவு இல்லாத காரணம். ஒரு நாட்டை இருந்து இன்னொரு நாட்டை பிடிச்சி என்ன பண்ண போகிறான்? எவ்வளோ இப்படி சொத்து, எவ்வளோ சொத்துக்கள் சேர்த்துக்கு என்ன பண்ண போகிறான்? பல கோடி சொத்துக்கள் எவ்வளோ சேர்த்து என்ன பயன்? ஒரு ஒன்றும் பயன் இல்லை. அது மக்களுக்கு வாரி வாரியும் கொடுக்கலாம், அதாவது புண்ணியம் கிடைக்கும். ஞான சம்பந்த பெருமானும் பாடுங்க. 3 வயதில் குழந்தை பாட தொடங்கிய அந்த குழந்தை நமது திருவாவடுதுறைக்கு வரும்போது தந்தையாருக்காக வேள்வி செய்வதற்காக இப்படி 1000 பொற்காசுகள் கொண்ட ஒரு பொற்கிளி கொடுத்த இடம் தான் நமது இந்த திருவாவடுதுறை. இதெல்லாம் நம்ம நினைத்து பெருமான் எல்லாவற்றையும் கொடுப்பார். என்ன அருளையும் கொடுப்பார், பொருளையும் கொடுப்பார். ஞான சம்பந்தருக்கு அருளை கொடுத்து போல சுந்தரசாமிக்கெல்லாம் அருளையும் கொடுத்தார், பொருளையும் கொடுத்தார். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, எல்லாவற்றையும் கொடுப்பான் அவன் தான். ஆகையால் நம்மால் முடிந்த அளவு நம்ம திருமுறையெல்லாம் இந்த ஓத வேண்டும். அந்த 12 திருமுறைகள் நமக்கு கிடைத்திருக்கிறது. சைவ சித்தாந்தம் அதெல்லாம் நமக்கு கிடைத்திருக்கிறது.
இதெல்லாம் நம்ம படிக்க வேண்டும். முப்பொருள் உண்மையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பதி பசு பாசம். பதி என்றால் கடவுள் ஒருவர் தான், ஒரே கடவுள் தான். ஒருவன் என்னும் ஒருவன் காண்க என்று யார் சார்? மாணிக்கவாசகர் சொல்கிறார் நம்ம திருவாசகத்தில். ஏன்னா திருவாசகம் மட்டும் மாதம் மாதம் நடைபெறுது, நம்மளாம் படிக்கிறோம். இந்த திருவாசகத்தெல்லாம் நம்ம முடிந்த அளவு நாம் படிக்கிறோம். மாணிக்கவாசகர் எங்கே இருந்தார்? மதுரை என்பதில் திருவாதவூரில் பிறந்து அவதரித்தார். இந்த பாண்டிய மன்னனுடைய மன்னன் அந்த அரசரெல்லாம் அந்த கேள்விப்பட்டு, கல்வி திறமையை கேள்விப்பட்டு அவருக்கு அந்த முதலமைச்சர் பதவி வழங்கினார். யார்? மாணிக்கவாசகர் ஒரு முதலமைச்சராக இருந்து என்ன தொண்டாற்றி என்ன குதிரை வாங்க தான் வருகிறார். வேற என்ன இவங்க குதிரை? இன்றைக்கி அரசர்களை யாரும் குதிரை வாங்குவாங்க, மாடு வாங்குறவங்களாம் ஒருத்தர் வரமாட்டாங்க. இந்த காலத்தில் போர் படை, படை, கலால் படை, போர் படை, இந்த படையெல்லாம் குதிரை படையெல்லாம் இருக்கணும்ல. அரசர்கள் போர் செல்வதற்கு தயாராக இருப்பதற்கு குதிரை வாங்க எங்கே நோக்கி வருகிறார்? நமது திருப்பெருந்துறையை நோக்கி வருகிறார். இறைவன் இங்கே இருந்து எழுந்து மாணிக்க வாசகருக்காக இறைவனே தானே கைலாயத்திலிருந்து இங்கே இறங்கி வருகிறார். என்ன? நானேயோ தவம் செய்தேன், சிவாய நம பெற்றேன், தேனாயின் அமுதமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான். மணிவாசக பெருமானுக்காக இறைவன் கைலாயத்திலிருந்து இங்கே திருப்பெருந்துறைக்கு வந்து எழுந்தருளான் பாருங்க. எல்லா கோயிலும் உருவம் இருக்கு. அந்த கோயிலில் மட்டும் உருவம் இல்லாத வழிபாடு. இறைவன் அருவமாக இருக்கிறான், உருவமாக இருக்கிறான், அருவுருவமாக இருக்கிறான். சிவலிங்க அருவுருவமாக அது காட்சி பார்க்கிறான். உருவம் நமக்கு நடராஜ பெருமான் நமக்கு காட்சிக்கிறார். அருவமாக இறைவன் ஜோதி வடிவாக இருக்கிறான். இறைவன் ஆதியும் அந்தருஞ்சோதி என்று மாணிக்க திருவாதிரைப்பட ஜோதியாக இறைவன் நமக்கு காட்சியளிக்கிறார். இன்னைக்கு உலகம் ஜோதி வீசிக்கொண்டிருக்கிறது. பகல்ல பார்த்துறோம். அந்த ஒளி யாருடைய ஒளி? சிவபெருமான்ற ஒளி. அந்த ஒளியை வந்து சிவசூரிய பெருமான் சிவசூரியன் ஒளி வாங்கி வீசிக்கொண்டே இருக்கிறார். இந்த ஒளி இல்லைன்னா நாம் இந்த உலகத்தில் நாம் இருளில் மூழ்கி கிடப்போம். இதெல்லாம் நமக்கு இறைவன் நமக்கு இந்த உயிர்கள் மேம்பட செய்ய வேண்டும் தான் இந்த உயிர் அறிவு பெற்று விளங்கி இந்த உலகத்திலே இருந்து இருந்து நம்ம வாழ்த்தி நம்ம எத்தனை பேர்லாம் வாழ்க்கை நடத்திருக்கிறார் பாருங்க. 63 நாயன்மார்களும் ஒவ்வொரு நாயன்மார்களுக்கும் இயேசு கொடுத்திருக்கிறார். இப்போ இறைவனை யார் பார்க்க முடியலன்னு சொல்ல முடியாது, எல்லாரும் பார்த்துருக்காங்க. நாம பார்க்க முடியலன்னா என்ன காரணம்? நாம வந்து மன தூய்மை இருக்க வேண்டும். மன தூய்மை இல்லைனால தான் நம்ம அதை பார்க்க முடியவில்லை. எப்படி மன தூய்மை இருக்க வேண்டும்? வள்ளுவரே சொல்கிறார், மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீரவர என்றார். இந்த மனம் தூய்மை அடைவதற்காகத்தான் நாம் இந்த இறை வழிபாடு, திருமுறை ஓதுதல், சைவ சித்தாந்தம் படித்தல், பிற உயிர்களை கொல்லாமல் இருத்தல், ஒன்று தின்னாமல் இருத்தல், இதெல்லாம் நம்ம கடைபிடித்து வந்தோமானால் நம்ம இறைவனை பார்க்கலாம். பார்க்க முடியாத கையில் எவ்வளோ தடை இருக்கிறது. ஆகையால் நாம் எல்லாரும் இறைவனை பார்க்கலாம். பார்க்க முடியாத ஒன்றுமில்லை. கோயிலில் பார்க்கிறோம். இறைவன் நமது உள்ளத்திலே தான் இருக்கான். மனத்துள் மாயனை மாசரு சோதி என்று நாவுக்கரசர் சொல்வது போல அந்த மனத்துக்குள்ளே தான் இருக்கான். இந்த உள்ளம் பெருங்கோயில் திருமூலரே சொல்கிறார். உள்ளம் பெருங்கோயில் ஊடம்பு ஆலயம் வல்லற்பிரானார்க்கு வாய் கோரவாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனேந்து காலா மனைவிளக்கு என்று சொல்வது போல நமது உள்ளத்திலே தான் இருக்கான். நமக்கு அது நமக்கு தெரியவில்லை. நம்மை விட்டு எப்பொழுதும் நீங்காதவர் நீங்காது இருப்பவன் இறைவன் தான். இமைப்பொழுதும் என்னெங்கில் நீங்காதாண்டார், நம்மை விட்டு பிரியாது இருப்பவன். அது நம்ம மனத்துக்குள்ளே இருக்க நமக்கு தெரியல. எப்படி விறகுல தீ இருக்குன்னா கண்டுபிடிக்க முடியுதா? அது பக்குவப்பட்டு காஞ்ச உடனே தான் அந்த பழத்தை வச்சோன்னா இது தீ பிரகாசமாக தெரியுது. தவிர பாலில் நெய் இருக்குன்னா தெரியுதா? பாலை கடைந்து தயிராக்கி உர ஊற்றி தான் வெண்ணெய் எடுத்தால் தான் நெய் கிடைக்கும். இதுபோல் நம்ம இந்த ஆன்மாக்கள்லாம் இவ்வளவு நம்ம செய்யணும். திருமுறை ஓதணும், ஐந்தெழுத்தை நாம் நினைக்கணும். ஐந்தெழுத்தை நினைத்தாலே பெரிய புண்ணியம் நமக்கு கிடைக்கும். சிவாய நம என சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் என்று ஔவையாரே சொல்லியிருக்கிறார். இந்த ஐந்தெழுத்தை நினைக்கணும், உத்தராக்கம் அணியணும், திருநீர் அணியணும். திருநீர் அணிவதே பெரிய புண்ணியம் என்று திருமூலரே பாடுகிறார். கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்விரையாமல் தங்கா வினைகளும் சாரும் சிவகதி சிங்காரமான திருவடி சேரு. அவனை திருவடி செய்யலாம் திருநீர் அணிந்தாலே. இதெல்லாம் நம்ம கடைப்பிடித்து வந்தாலும் வாழ்க்கையில் நம்மளாம் இந்த காலத்து குழந்தைகள்லாம் எல்லாம் எடுத்து சொல்லணும். எடுத்து சொல்வதற்காக தான் நமக்கு இந்த அமைப்பாளர்கள்லாம் தமிழர்கள்லாம் அருமையாக பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் நம்ம கள்ளக்குறிச்சியில். இதெல்லாம் அவரை போல் நமது இந்தியா முழுக்க இருந்தாலே உலகமே எல்லாம் சிவனடியார் கூட்டமாக மாறிவிடும். இந்த சிவனடியார் கூட்டமாக மாறினா தான் இந்த உலகம் மேன்மை அடையும். எல்லா உயிர்களும் இன்புற்ற வேண்டும். இப்போ மற்ற எத்தனையோ உயிர்கள்லாம் பார்க்குறோம். ஆடு மாடு கோழி கொசு என்ன போகிறோம், இப்போ அடிச்சா செத்து போய் இறந்து போயிடுது. அது அப்படியே செத்து போச்சுன்னா என்ன இல்லை, அது உடம்பு போயிட்டு அவ்வளோதான். இந்த உயிர் வேற உடம்புல செல்கிறது அவ்வளோதான். இப்படி எல்லா உயிர்களும் அப்படி தான். ஒவ்வொரு காலம் குறிப்பிட்ட காலம் ஒரு இருந்து விட்டு அது அடுத்த உடம்புக்கு செல்கிறது. இப்போ மரம் பாருங்கள், மரம் எத்தனை ஆண்டுகள் இருக்குன்னு நமக்கே தெரியாது. சில மரங்கள் 1000 ஆண்டுகள் கூட இருக்கலாம். அதுக்கு எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். அந்த மரத்துக்கு தண்ணி இருந்தால் தான், தண்ணி மழை பெஞ்சு தண்ணி இருந்தால் தான், இல்லை காஞ்சி போச்சுன்னா எவ்வளோ கஷ்டம் அது. அது ஒரே இடத்துல இருக்குது பாருங்கள் மரம்னா.
அது ஓரறிவு உயிர் தான். ஒரே இடத்துல அசையாமல் அப்படியே நிற்கும். இப்போ நாமெல்லாம் அதே நிற்க முடியுமா, உட்கார முடியுமா? ஒரு அரை மணி நேரம் உட்காரணும், ஒரு மணி நேரம் உட்காரணும், முடியல. இதெல்லாம் நம்ம நினச்சி பார்க்க வேண்டும். இதெல்லாம் ஒரு பிறவி தான். தென்னை மரமாக இருந்தாலும் சரி, மாமரமாக இருந்தாலும் சரி, அது நமக்கு உணவு தருகிறது. நெல் பயிர்கள்லாம் நமக்கு அரிசியாக தந்து உணவு தருகிறது. அதுவும் உயிர் தான். எல்லாம் அந்த உயிரை தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அந்த வினையெல்லாம் நம்ம கழிக்கணும். வினை கழிச்சாதான் நம்முடைய ஆன்மா தூய்மை அடைய முடியும். இப்போ ஏன் நம்ம துன்பப்படுறோம் என்ன வாழ்க்கையில் துன்பப்படுறோம் பாருங்க. எத்தனையோ பேர் வேலை இல்லைன்னா துன்பப்படுறோம். அரசாங்க வேலை இல்லைன்னா கஷ்டம். எல்லாமே இன்றைக்கி அரசாங்க வேலைக்கு தான் போய் கொண்டு இருக்கிறார்கள். அங்கே தான் சம்பளம் அதிகமாக கிடைக்குது. 1 லட்சம் வரையும் 50,000 வரையும் அப்படியே அவங்களுக்கு பணம் கிடைக்குது. நம்ம திருமுறையை பாடினா துண்டு செய்யணும் வரமாட்டேங்கிறாங்க. உழவார பணிகள்லாம் எப்படி பாருங்க, திருநாவுக்கரசு சுவாமிகள்லாம் ஒரு ஊராக சென்று திருமுறைகள்லாம் பாடி உழவார பணியெல்லாம் செய்தார். அவரோட தொண்டெல்லாம் பாருங்கள், எவ்வளோ திருமுறைகள் நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த நிலையில்லாத உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கணும் அவரே பாடிக்கிட்டார். நிலை வருமாறு எண்ணிதே நெஞ்சே நீ வா, இத்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு. தினந்தோறும் நம்ம கோயில் சொல்லணும். ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம கோயில் போட்டோம், தினந்தோறும் நம்ம வினை கழிக்கணும். நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அழகிட்டு மெழுக்குமிட்டு. விடிகாலையில் நம்ம அந்த குளிச்செழுந்து அந்த கோலம் போட்டு அதை தூய்மை பண்ண அதெல்லாம் பெரிய புண்ணியம். எம்பெருமான் அப்படியெல்லாம் திருநாவுக்கரசுக்கு அவருக்கெல்லாம் அந்த அது கிடைத்திருக்கிறது. அவர் கைலாயத்திலே போனார். மீண்டும் அங்கே கைலாயத்தில் அங்கே திருவையாற்று மூழ்கிலே இருந்தார் என்னமோ பார்க்குறோம். அவர் எல்லா இடத்துலையும் இறைவன் இருக்கிறார். இந்த உலகத்தை மட்டும், இந்தியா மட்டும் இல்லை, எல்லா உலகமும் ஆனாய் நீ ஏகம்பமே இருந்த எல்லா உலகத்திலும் இறைவன் இருக்கிறான். இங்கே அமெரிக்காவில் இல்லையா, லண்டனில் இல்லையா, ஆஸ்திரேலியாவில் எல்லா இடத்துலையும் தான் இருக்கான். இந்த உலகமே அவனுடைய தான். நமக்காக நம்ம வாழ்வதற்காகத்தான் இந்த பிரபஞ்சத்தை படைத்திருக்கிறான். இந்த உலகம் பஞ்சபூதங்களால் ஆனது. இதெல்லாம் நிறுத்தி பார்க்கணும். மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதே உடம்பு நம்ம பஞ்சபூதங்களால் ஆனது தான். இந்த உடம்பு நம்ம நீண்ட நாள் வாழ நம்ம முயற்சி செய்யணும். முயற்சி செஞ்சால் தான் நம்ம நீண்ட நாள் வாழ முடியும். இல்லைன்னா நம்ம குறுகிய காலத்திலே போய் விடுறோம். இப்போ பாருங்கள், ஒரு ஆற்றுல குளத்துல நீச்சல் தெரியாத ஒரு சின்ன குழந்தையெல்லாம் விளையாட்டாக போய் குளிக்க போகுது, இறந்து போய் விடுகிறது. இப்போ ரோட்டில் போனால் இன்றைக்கி பஸ்ஸு காரெல்லாம் இன்றைக்கி இந்த காலத்தில் அதிகமாக போகுது. ரோட்டை குறுக்க தாண்டி போக முடியல, எல்லாம் அடிபட்டு இறந்து போகிறது. எந்த இடத்துல எல்லா இடத்துலையும் விபத்து இருக்க தான் செய்யுது. இடி இடித்தா விபத்து, மழை பெஞ்சா இடி விபத்து நமக்கு நடைபெறுகிறது. இல்லை, இந்த விபத்தெல்லாம் நம்ம தாண்டி வரணும். தாண்டி வருவதற்காக தான் நம்ம இவ்வளவும் நம்ம பாடுபடுறோம், முயற்சி செய்யணும். முயற்சி திருவினையாக்கும், முயற்சி இன்மை பூத்தி விழுந்து சொல்வது போல நம்ம நல்லா முயற்சி செய்யணும். இந்த உடம்புல இருந்து கொண்டு நாம் நீண்ட நாள் வாழ நாம் முயற்சி செய்ய வேண்டும். இந்த உடம்பு அழியக்கூடியதுதான். இந்த அழியக்கூடிய இந்த உடம்பை நீண்ட நாள் வாழ்ந்திருக்கிறார்கள். திருமூலரெல்லாம் பாருங்கள், 3000 ஆண்டுகள் இருந்திருக்கிறார் ஒரே உடம்புல. அது அவர் உடம்பு, முதல்ல உடம்பு அது மறைஞ்சு போய்விட்டது. அவர் கைலாயத்து ஒரு சித்தர் கைலாயத்திலேருந்து வருகிறார். கைலாயத்திலேருந்து வரும்போது பல தலங்களை, சிதம்பரம் பல தலங்களை தரிசித்து வரும்போது திரு ஆவடுதுறைக்கு வரும்போது ஆவடுதுறை பக்கத்தில் சாத்தனூரில் வரும்போது ஒரு மூலன் என்பவன் பசுக்கள் மேய்த்து கொண்டிருக்கிறான். ஆடு மாடு மேய்த்து கொண்டான். அவ்வளோதான். இப்போ ஆடு மாடு மேய்த்தோன்னா நம்ம கேவலமாக நினைக்கிறோம். இல்லை, இந்த பாட்டு பால் மாட்டு பால் இதெல்லாம் நாம தான் குடிக்க தான் செய்கிறோம். இந்த பசுக்கள் நமக்கு பால் தருகிறது. என்ன? இந்த பசுக்களை மேய்த்து கொண்டிருந்த மூலன் என்பவன் ஒரு நாள் அவனுக்கு ஆயுள் முடிந்து விடுகிறது, அவன் இறந்து போயிட்டான். அந்த இறந்த மூலனை பார்த்து அந்த பசுக்களெல்லாம் கண்ணீர் விட்டு அழுகின்றன. என்ன நம்ம கூட இருந்து வளர்ந்த நம்மளை மேய்த்து கொண்டவன் இறந்து போயிட்டான்னு இந்த கண்ணீர் விட்டு இந்த பசுக்கெல்லாம் அழுததை கண்ட அந்த சிவயோகியார் வந்து, அந்த யோகியார் வந்து கூடு விட்டு கூடு பாய்தல், அந்த உடம்புலேருந்து இன்னொரு உடம்புக்கு செல்வது தான் கூடு விட்டு கூடு பாய்தல். அந்த உயிரை வந்து அந்த இறந்து போன மூலனோட உடம்புல இந்த சிவயோகியார் இந்த உயிரை அந்த உடம்புல செலுத்துகிறார். அந்த செலுத்தணும் எழுந்திரிச்சு பார்த்த உடனே இந்த பசுக்களெல்லாம் துள்ளி குதிக்கின்றன. இப்படியெல்லாம் இறக்கப்படுதல், ஒரு உயிருக்கு இறக்கப்படணும். நம்ம இப்போ கல் நெஞ்சு காலம்னா கல் நெஞ்சு மேலே இருக்கக்கூடாது. ஒருவன் கஷ்டப்பட்டால் அவனுக்கு நம்மால் முடிந்த அளவு நம்ம உதவி செய்யணும். இந்த பெருமானும் உதவி செய்து கொண்டு தான் இருக்கார். இதெல்லாம் நம்ம நினைத்து பார்க்க வேண்டும். நாயன்மார்கள்லாம் இத்தனை 63 நாயன்மார்களுக்கெல்லாம் ஒவ்வொரு நாயன்மார்களுக்கும் ஒவ்வொரு சோதனை கொடுத்து அவர்களை வெற்றி அடை செய்கிறார்கள். திருநீலகண்ட நாயன்மார் பாருங்கள், ஒரு சும்மா மண் கோயவன் தான், கோயவன் மண்பானைகள் செய்து விற்று வியாபாரம் செய்வான். அந்த இடத்துல போய் சிவபெருமானே ஒரு திருவோட்டை கொடுத்து பத்திரமாக வைத்து கொள்கிறார். ஒரு நல்ல பத்திரமாக வைத்து பெட்டியும் பூட்டி வைத்து உள்ளே வைத்து விடுகிறார். வந்து திரும்பி பார்க்க தான் இறைவனை மறைத்து விடுகிறார். அந்த ஓட்டை காட்டி திருவிளையாடலாம் செய்கிறார். இப்படி அவருக்கு என்ன வயது எவ்வளோ எவ்வளோ விஷயம் முதுமையாகிவிட்டது. நான் இளமையாக இருந்து கொடுத்த அந்த திருவோட்டம் அவர் முதுமையாகிவிட்டது. முதுமையாகி அந்த திருக்குறளத்தை மூழ்கி மீண்டும் இளமையாகிறார். பாருங்கள், அந்த நமக்கு சிவபெருமான் இவ்வளவு அற்புதமாக அந்த திருவிளையாடல் செய்து மீண்டும் பழமையான இல்லறத்தரோடு வாழ வேண்டும் என்று அந்த அருள் செய்கிறார் அந்த பெருமான். அதுபோல ஒவ்வொரு நாயன்மார்களும் நமக்கு தொண்டு செய்திருக்கிறார்கள். சண்டேஸ்வர நாயனார் அவரும் பசுக்களை மேய்த்து கொண்டு தான் இருந்தார். என்ன?
ஒரு 7 வயதுக்குள்ளே அவர் முக்தி அடைந்தார்னா பாருங்க, அந்த பசுக்களை மேய்த்து அந்த பாலை கறந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து அந்த சிவபெருமானுடைய அந்த வரலாற்றுலாம் நம்ம பார்க்குறோம். அந்த தண்டித்தது, காலை துண்டித்தது, இதெல்லாம் நம்ம அந்த நாயன்மார்கள் வரலாற்றிலே பார்க்குறோம். இறைவன் எப்படியும் நம்மை தேடி வராமல் இருக்க மாட்டான். இப்படி மாணிக்க வாசகருக்கு இறைவனே தேடி வருகிறார்னா பாருங்கள், மதுரையில் எவ்வளவு அற்புதமான திருவிளையாடலும் நடந்திருக்கிறது. ஒரு வந்தி என்னும் மூதாட்டி இந்த அம்மையார் இந்த அந்த வைகையிலே வெள்ளம் பெருகி கொண்டு போகிறது. இந்த வைகை ஆற்றை அடைப்பதற்காக ஆள் தேடிக்கொண்டிருக்கிறார் இந்த வந்தி மூதாட்டி. இந்த பெருமானோ கூலி வாங்குவதற்காக இந்த அம்மையார்கிட்டே அந்த புட்டு வாங்கி தின்னு போய் கரை அடைக்க போகிறார். கரை அடைத்தோன்னா கரை அடைக்காமல் அப்படியே படுத்து கொண்டு இருக்கிறார். இப்படிலாம் திருவிளையாடலாம் நடக்குது பார்க்குறோம். அந்த மூதாட்டி யார் இந்த கரை அடைக்கவில்லை என்று கேட்டோம், அந்த வந்தியின் மூதாட்டி இந்த கரை அடைபடாமல் இருக்கிறது. அந்த அரசர்கள்லாம் வந்து பார்த்தோன்னா சரி அப்படியே சிவபெருமான் முதல்ல ஓங்கி அந்த அரசன் அடித்தோன்னே எல்லார் முதுகிலும் அந்த பட்டது அந்த கோடு இன்றைக்கும் இருக்கிறது. இதெல்லாம் நம்ம எல்லாம் பார்க்குறோம். பெருமானுடைய அன்பினாலே நம்மை தேடி வருவார். நம்ம எல்லா உயிர்களுக்கும் அன்பு காட்டினா இறைவன் நம்மை தேடி வருவான். வேற ஒன்றும் இல்லாதான் அவகாசம். என்ன எவ்வுயிரும் தன்னுயிர் போல் எண்ணி இறங்கவும் என் தெய்வ அருட்கருணை செய்யாய் பரம்பரம் என்று தாயுமான சுவாமி சொல்ல போல எல்லா உயிரிடத்தும் நம்ம அன்பு காட்டும் இறைவன் எல்லா உயிரிடத்தையும் இருக்கிறான். அதனால எந்த உயிருக்கும் நாம் துன்பம் செய்யாமல் இருக்க வேண்டும். இந்த அறிவு வளர்ச்சி அதுக்காகத்தான் நமக்கு இந்த அறிவு இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறான். அறிவினால் ஆவதுண்டோ பெரிதின் நோய் தன்னோய் போற்றாக்கடை என்பது சொல்ல போல நம்முடைய அறிவினால இன்னைக்கு பல உலகங்கள்லாம் பாருங்க, இன்னைக்கு சண்டை போட்டுக் கொள்கிறது, அறியாமை வந்து மூழ்கி கொள்கிறது. இந்த அறியாமை நமது ஆணவம் தான். இந்த ஆணவத்தினால தான் நம்ம அழுந்தி கிடக்கிறோம். ஆணவம் எப்படி இருக்கிறதுனா இருள் போன்ற இருக்கிறது. இருளில் நம்ம எதுவும் பார்க்க முடியாத, எந்த பொருளும் நமக்கு தெரியல. அதுபோல் இந்த ஆணவ இருப்பு நமக்கு எவ்வளோ இருக்குன்னு நமக்கே தெரியலை. இப்படியெல்லாம் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த ஆணவமலத்திலிருந்து விடுபடணும்னா நம்ம திருமுறை ஓத வேண்டும், சைவ சித்தாந்தம் படிக்க வேண்டும், திருக்குறள் படிக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும், எல்லா உயிரிடத்தும் அன்பு காட்டும். அன்பு தான் இறைவன் எதிர்பார்க்கிறார். இப்படி கண்ணப்ப நாயனார் பாருங்க, 6 நாளில் பூஜை செஞ்சு முக்தி அடைந்தார். அவர் என்ன ஒரு மாம்சத்தை கொண்டு வந்து பன்னிக்கறியை இறைவனுக்கு படைக்கிறார். இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அவர் மாணிக்கவாசகரே பாடுகிறார், கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின். ஒரு இடத்துல பெரிய இந்த கண்ணப்பருக்கு பெரிய அன்பு, சிவபெருமான் மேலே அன்பு ஏற்பட்டு விட்டது. அதனால தான் பாருங்க, தலையிலே பூ கொண்டு பெருமானுக்கு சாத்துகிறார், வாயாலே தண்ணீரை கொண்டு அபிஷேகம் பண்ணுகிறார். இதெல்லாம் பெரிய தவறு தான். தவறாக இருந்தாலும் இறைவன் மன்னித்து விடுகிறான். இதனால அன்பினால். இந்த அன்பு நாம இருக்க வேண்டும். அதான் திருமூலர் அருமையாக சொல்கிறார், அன்பும் சிவமும் இரண்டன்பர் அறிவிலார். அன்பு வேறு கடவுள் வேறு அல்ல, இரண்டுமே ஒன்றுதான். அதான் அன்பும் சிவமும் இரண்டன்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது மாறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்று சொல்வது போல இந்த அன்பு நமக்கு ஊற்றெடுக்க வேண்டும். இந்த அன்பினாலே தான் நம்ம இந்த உயிர்களெல்லாம் வாழ வேண்டும். இன்னைக்கு சாதி சமயம் என்று நம்ம சண்டை போட்டுக் கொள்கிறோம். நம்முடைய அறியாமை தான் காரணம். சாதியை யார் கொண்டாந்து? மனிதன் தான் படைத்தான். கடவுள் சாதியை படைக்கவில்லை. மனிதன் தான் 2000 ஆண்டுக்கு முன்பு இந்து, கிறிஸ்தவ, முஸ்லீம் இதெல்லாம் கொண்டாந்து சாதியை புகுத்து விட்டான். அதுக்கு முன்னாடி ஏன் சாதியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. மாணிக்கவாசகர் சொல்கிறார், சாதி குலம் பிறப்பென்னும் சுழிப்பட்டு தடுமாறும் என்றார். அதெல்லாம் தடுமாறி கொண்டு எல்லாம் இந்த சாதி உயர்ந்தது, அந்த சாதி உயர்ந்தது, எந்த சாதியும் உயர்ந்தில்லை. நாம் எல்லாம் மனித ஜாதி தான், எல்லாமே மனித ஜாதி தான். நாம தான் எல்லாம் பிரித்து பார்த்துக்கிறோம். அரசாங்க பள்ளிக்கூடத்துக்கு போனால் இந்த ஜாதின்னா அந்த ஜாதினா கீழ் ஜாதினா மேல் ஜாதினா நம்ம தான் பேரை நம்ம தான் மாற்றிக்கொண்டே இருக்கிறோம். எல்லாம் நாமெல்லாம் மனித ஜாதி தான். எல்லா இடத்திலும் போயிருக்கோம். எல்லோரும் இன்புற்று நிற்கப்பதே இல்லாமல் வேறென்றோரையும் என் பராபரம் என்று தாயுமான சோதனை சொல்வது போல நமக்கெல்லாம் இந்த உலகத்தை இறைவன் படைத்து கொடுத்து நாம் வாழ்வதற்காக இறைவன் இந்த உலகத்தை படைத்து கொடுக்கிறான். இந்த உலகம் கலியுகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கலியுகம் 4.5 லட்சம் ஆண்டுகள்னு சொல்கிறார்கள். இதெல்லாம் நாமெல்லாம் தாண்டி விட்டுருக்கோம். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், இந்த யுகங்கள்லாம் கடந்து நாம் இன்றைக்கு வந்திருக்கிறோம். இதுபோல் இன்னும் உலகமெல்லாம் ஒரு நாள் அழியக்கூடியதான், எல்லாமே அழியக்கூடியதான், நிலையில்லாததுதான். நிலையில்லாதவற்றை நிலையின என்று உணரும் புல்லறிவான் கடை என்பது வள்ளுவர் சொல்வது போல நிலையில்லாத உலகத்தில் நம்ம மயங்கி கிடக்கிறோம், அவ்வளோதான். எல்லாமே அழியக்கூடியது, அழிவில்லாத எதுவுமே இல்லை. அதனால் அழிவில்லாதது எது? உயிர்கள். உயிர்கள் என்றும் நிலைத்து இருக்கக்கூடியதான். இறைவன் என்று இருக்கின்றானோ அதுபோல இந்த உயிர்கள்லாம் இருக்கின்றன. உயிர்களுக்கும் அழிவில்லை, இறைவனுக்கும் அழிவில்லை. இந்த உலகம் மாறி மாறிக்கொண்டே வருகிற உலகம் 4 யுகம் போய் அடுத்த யுகம். இப்படி ஞானசம்பந்தர்லாம் அந்த முதல் திருமுறையெல்லாம் அந்த பாடியில் சீர்காழிலாம் பாடியிருக்கிறார். 12 யுகங்கள்லாம் முடிந்து விட்டன. இதுபோல யுகங்கள்லாம் மாறிக்கொண்டே தான் வந்து கொண்டே இருக்கும். நாம் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கும். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று திருமூலர் சொல்வது போல எல்லா உயிரிடத்தும் அன்பு காட்டும் என்று சொல்லி இங்கே வந்திருக்கிற அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் இந்த குழந்தைகள்லாம் நன்றாக படிக்க வேண்டும். ஞானசம்பந்த 3 வயதிலே ஞானப்பால் கிடைத்த போல இந்த திருமுறைகள்லாம் பாடியது. இன்றைக்கு அந்த குழந்தைகள்லாம் பாடி அந்த திருமுறைகளை பாடினாலே நமக்கு பொன்னும் பொருளும் கிடைக்கும், பொருளும் கிடைக்கும், அருளும் கிடைக்கும்.
அருள் இல்லார்க்கு உலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு உலகம் இல்லாது என்று சொல்வது போல நாம் இந்த உலகத்திலேயே வாழ்வதற்கு நாம் செல்வத்தை தேடிக்கொண்டே இருக்கிறோம். அந்த செல்வத்தை சிவபெருமான் தான் கொடுப்பார். எப்படி ஞானசம்பந்தருக்கு இந்த வேள்வி செய்வதற்காக பொருளை கொடுத்தாரோ அதுபோல நாம் எல்லாம் இந்த இடரினும் தளரினும் இந்த பதிகத்தை பாடினாலே நமக்கு கிடைக்கும். நமக்கு பொண்ணு எல்லாம் அமைதியாக இருந்து நாமெல்லாம் ஐந்தெழுத்தை ஓத வேண்டும், திருமுறைகளை ஓத வேண்டும், உத்ராகம் அணிய வேண்டும். இதெல்லாம் காலங்காலமாக நம்ம கடைப்பிடித்து குழந்தைகள்லாம் கடைப்பிடித்துட்டு வர வேண்டும். அவர்களுக்கெல்லாம் அந்த குழந்தைகளெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டும். நல்ல குழந்தைகள்லாம் நல்லா படித்து வருங்காலத்திலே அவர்கள் ஒரு டாக்டராகவோ ஒரு கலைஞராகவோ இல்லை அறிவாளியாகவோ ஒரு போலீஸ் அதிகாரியாகவோ இதெல்லாம் நம்ம படித்தா நமக்கு வேலை கிடைக்கும். படிக்காமல் வீட்டில் உட்காந்துட்டு நமக்கு வேலை கிடைக்குமா? நாமெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகணும், அது படிக்க போகணும். அதுபோல் நாமளும் இங்கே ஒரு நாள் மாதத்துக்கு ஒரு நாளாவது இந்த திருமுறைகளை நாமெல்லாம் படிக்கணும். படித்தா நமக்கு அந்த பொருள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா பொருள் தெரிந்தால் தான் நம்ம இந்த உலகத்தில் நம்ம வாழ்வதற்கு மிக பொருள் தேவைப்படுகிறது. அந்த பொருளையும் அருளையும் பெருமான் கொடுப்பான் என்று சொல்லி வந்திருக்கின்ற குழந்தை செல்வங்களுக்கும் மற்றும் உள்ள பெரியோர்களுக்கும் இந்த வாழ்த்துக்களை நாம் எல்லாம் தெரிவிக்கிறோம். எல்லாரும் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் சொல்லி உங்களெல்லாம் வாழ்த்துகிறேன். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே.